ராஜராஜ சோழனுக்கும் ராஜேந்திர சோழனுக்கும் சிலை வைக்கணுங்கிறோம். உடையாளூரில் இந்த மாதிரி மோசமாக இருக்குது, அதுக்கு ஒரு கட்டடம் கட்டி கோயில் கட்டணும்னு விரும்புகிறோம்.
செட்டி நாயக்கன் வெள்ளாள செட்டி அப்பா பெஞ்ச அந்த ஆந்திரா மூசி ஆந்திரா ஆந்திரா அப்படி நம்ம விருதுகார பிள்ளை
பொழுது யாருக்கு பிள்ளை, எப்படி பிள்ளை பிள்ளை பார்த்தால் நான் தான் வெங்கடாம்பட்டியா.
chola மகாராணி திருமதி சாந்தி தேவியாயால் சில மாதங்களுக்கு முன் மறைந்தார். அவரது இறுதிச் சடங்குகள் கும்பகோணம் அருகே உள்ள அவரது கிராமத்தில் நடைபெற்றது. அந்நிகழ்வில் பாஜக, பாமக உள்ளிட்ட அரசியல் கட்சி பிரமுகர்களும் தொழிலதிபர்களும் உற்றார் உறவினர்களும் ஏராளமான பொதுமக்களும் பங்கேற்றனர். சோழர் குல வழக்கப்படி இறுதிச் சடங்குகள் நடைபெற்றன.
நம்ம சேவிக்கமா பிள்ளை வேற ஜாதிக்கு வேற செட்டி நாயக்கன் வெள்ளாள செட்டி அப்பா பெஞ்ச அந்த ஆந்திரா மூசி ஆந்திரா ஆந்திரா அப்படி நம்ம விருதுகார பிள்ளை.
நான் முன்னையும் பிரத பாவியாகி அகிலம் தவளம் அவருக்கு தேவியாகி அவருடைய திருவிளக்கு பொழுது யாருக்கு பிள்ளை, எப்படி பிள்ளை பிள்ளை பார்த்தால் நான் தான் வெங்கடாம்பட்டியா. ஏய், நான் வெங்கடா படுக்கும் பொழுது நான் வந்தால வெள்ளை குதிரை, நான் போனால வெள்ளை குதிரை, இதை பார்க்கும்போது வீர மீசை, அக்கினி குதிரை, அம்மா சங்க சங்க கலசம் பார்க்கும்போது ஆளை வீர வண்டி, கையில வீர வாக்கு, வெள்ளை குதிரை பார்த்தார். அக்கினவள்ளி.
தம்பதியருக்கு மகாராஜ ராஜஸ்ரீ மன்னர் மன்னன் சூரப்ப சோழனார் என்ற மகனும் ஐ ஐஸ்வர்யா சூரப்ப சோழனார் என்ற மகளும் இருக்கிறார்கள். ஐஸ்வர்யா சூரப்ப சோழனார் அவர்களுக்கு.
அதாவது அவங்க அவங்களோட ரியல் கல்ச்சர் இதுதான்.
ஃபோட்டோ வேணுமா?
ஆமாம், வீடியோ எடுத்து.
Okay okay.